ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்ன குடையை பிடிச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க. ம லேசான தூ தூறல், தூறல்னால் பனித்தூறல்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான், பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. சரி, அதை பிடிச்சிட்டு நிற்போமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு கதையிலேருந்து ஆரம்பிப்போம். ஒரு ராஜா காட்டுக்கு வேட்டைக்கு போயிருக்காரு. நடுக்காட்டில் போயில சரியான பசி வந்துருச்சு. அப்போ ஒரு மரத்தடி கீழே நின்று அண்ணாந்து பார்த்துருக்காரு. அந்த மரத்தில் நிறையா பழங்கள் இருந்துச்சு. ஏதோ ஒரு பழம் இருந்தது. டக்குன்னு அந்த ஒரு கூட போன மந்திரி பிரதானிகள் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த மரத்தில் ஏறி ரெண்டு பழத்தை பறிச்சு தாங்கப்பா, எனக்கு பசியாறணும் அப்படின்ட்டு இருக்காரு. எனக்கு யாருக்குமே மரம் ஏற தெரியலை. இப்போ பக்கத்தில் ஒரு குருவி உட்காந்துருந்துருக்கு. அந்த குருவிகிட்ட போய் சொல்லியிருக்காரு, நீங்கள் எனக்கு ரெண்டு பழத்தை பறித்து போடு, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு. குருவியும் ராஜா தானே கேட்குறாருன்னு சொல்லிட்டு பழத்தை பறித்து போட்டுருச்சு. ராஜாவும் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு அவரும் அரை மணிக்கு திரும்பிட்டார். அந்த இந்த குருவி என்ன பண்ணியிருக்கு, வெளியில் போய் நான் தான் ராஜாவுக்கு பழம் கொடுத்தேன் பழம் கொடுத்தேன் அவர் பசியாறினார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை ஆனால் பெருசாக தம்பட்டம் அடிச்சுட்டு போயிடுச்சு. இது ராஜா காதுக்கு வந்தோடனே ராஜா, என்னடா அது பெரிய துயரமாக இருக்குது, நம்ம ஒரு பசிக்கு தான் பழம் கேட்டோம், இது என்ன இவ்வளோ இவ்வளோ பிரச்சனையை பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த குருவியை பிடிச்சிக்குவாங்க அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காரு. உடனே அந்த குருவியை பிடிச்சிக்கு வந்திருக்காங்க. பிடிச்சிக்கு வந்தால் அது ஒரு ரெண்டு பழத்தை அதுகிட்ட கொடுத்து, இதை எடுத்துக்கு நீ ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டார். எதுக்குன்னா இந்த கதை எதுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம வந்து யார்கிட்டயாவது ஒரு உதவின்னு போய் போய் கேட்டோம்னா பண்ணோம்னா தகுதியான ஆளாக பார்த்து கேட்கணும். தகுதி இல்லாமல் தரம் இல்லாத ஆளுகிட்ட போயிட்டு கேட்டீங்கன்னா இந்த குருவி த ராஜா அசிங்கப்பட்ட மாதிரி தான் நம்மளும் ஊர் பூரா தம்பட்டம் அடித்து அசிங்கப்படுத்தி விட்ருவாங்க. அதுக்காக அதை சொல்ல வந்தேன். அப்புறம் எங்கள் ஊரில் நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் ஒரு, இன்றைக்கி எதுவுமே அரசியல் பதிவு கிடையாது, பொதுவான பதிவு தான். நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் வந்து ஒரு வயசான ஒரு வல்லாரைக்கீரை விற்றுட்டு வருவார். வல்லாரைக்கீரை, மணத்தக்காளி இதெல்லாம் விற்றுக்கு வருவார். அப்போ அவர்கிட்ட வந்து சும்மா விற்க மாட்டார், அதோடைய மருத்துவ குணங்களை சொல்லி விற்பார். ஞாபக சக்திக்கு வல்லாரைக்கீரை, குடல் புண்ணு ஆற்றுறதுக்கு வந்து மணத்தக்காளி, இந்த மாதிரி ஏதாவது சொல்லி சொல்லி விற்றுக்கிட்டு வருவார். அப்போ நான் அந்த பெரியவர்கிட்ட போய் கேட்டேன், ஏ பெரியவரே, நிஜமாவே வல்லாரைக்கீரை வந்து ஞாபக சக்தி அதிகரிக்குமா, இந்த மணத்தக்காளி வந்து குடல் புண்ணுகளையெல்லாம் ஆற்றுமா அப்படின்னு கேட்டேன். நீ ஏன் இப்படி கேட்குற அப்படின்னாரு. இல்லை, ச சந்தேகமாக இருக்குது, எல்லாமே அந்த முருங்கைக்கீரைனா ரத்தம் ஊறும்னு சொல்கிறாங்க, அந்த கருவேப்பிலைனா முடிக்கு நல்லது கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் நிஜமாவே நடக்குமா அப்படின்னு கேட்டேன். ஒரு ரொம்ப கூலாக ஒரு பதில் சொன்னார். அந்த பதில் என்னன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். அப்புறம் இந்த யூடியூபர்ஸ்லாம் இப்போ நிறையா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வியூவர் வியூவர்ஸை உள்ளே இழுக்கணுங்கிறதுக்காக எதையாவது ஒரு கர்மாந்திரம் பிடிச்ச டை டைட்டிலை தூக்கி வச்சிடுறாங்க. அது மாதிரி வச்சா கூட பரவாயில்ல, உயிரோடு இருக்கால சாகடிச்சிடறாங்க. பிரபல நடிகர் திடீர் மரணம், பிரபல நடிகை விபத்தில் மரணம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டைட்டிலை உள்ளே வச்சு கொஞ்சம் கூட அறமே இல்லாமல் சம்மந்தமே இல்லாத டைட்டிலை உள்ளே வச்சு உள்ளே போய் பார்த்தோம்னா அந்த நியூஸுக்கும் அவங்க டைட்டிலுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. இது வந்து முதல்ல தவறான வேலை.
வியூவர்ஸை வர வைக்கிறதுங்கிறதுக்கு எவ்வளவோ வழி இருக்கும். அது பிரபல யூடியூபர்ஸுக்கெலாம் அதெல்லாம் நல்லா தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் போயிட்டு நடிகர்களை சாகடித்து நடிகைகளை சாகடித்து அது மூலமாக என்ன வியூஸ் வரு வருது, அதை வந்து வச்சு என்னத்தான் சாதிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியலை. ஏன்னா இப்போ உங்கள் அவங்க வீட்டில் யாரையாவது இது மாதிரி ஒரு எனது அம்மா திடீர் மரணம், எனது அப்பா திடீர் மரணம், எனது தாத்தா திடீர் மரணம்னு சொல்ல சொல்லி உள்ளே இழுக்க முடியுமா? தேவையில்லாமல் இந்த நடிகர்கள்லாம் அதை ப அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் மேலே ஒரு மான நஷ்ட ஈடு வழக்கு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. அப்புறம் இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்போ ஆ இதில் இன்னொரு தொடர்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த குரூப்லாம் யாருன்னு நினச்சி நினச்சோம்னா, அந்த சின்ன வயசில் தாத்தா செத்து போயிட்டார் எனக்கு லீவு கொடு, பாட்டி செத்து போயிட்டார் எனக்கு லீவு கொடுன்னு ஸ்கூலில் போயிட்டு பொய் சொல்லி லீவு வாங்கின குரூப்பாக தான் இருக்கும். அவங்க தான் இந்த யூடியூப் யூடியூப்லாம் நடத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து அஜீம் அசீம் ஆமாம் அசீம், பிக்பாஸ் அஸீம், நான் ஒரு எபிசோடு கூட பார்த்ததில்லை. ஆனால் வெளியில் அவரை நிறையா ட்ரோல் பண்ணி நிறையா நிறையா மீம்ஸ் பார்த்தேன், அது இதுன்னு நிறையா பார்த்துருக்கேன். ஆனால் அவர் ரீசெண்டாக ஒரு ரெண்டு பிக் பாஸ் ஜெயித்ததுக்கப்புறம் அது டைட்டில் வின்னர் ஆனதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேட்டி கொடுத்துருந்தாரு இந்த யூடியூப் சேனல் சேனல் ரெண்டு மூணு சேனலில். ஆனால் அவர் நியாயமாக பேசுகிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதாவது அவர் சில காரணங்கள் சொன்னார், அந்த பார்த்துருந்தேன்னா புரியும். எதாக இருந்தாலும் ஒரு நியாயமாக ஒரு அருமையான பதில் தான் கொடுத்துருந்தார் எல்லாத்துக்குமே. எல்லா வெளியில் வச்ச அவ்வளோ குற்றச்சாட்டுக்கும் நியாயமான பதிலை வச்சுருந்தார். அதை நான் பார்த்தேன். பார்த்துட்டு எனக்கு அவர் மேலே பெரிய அபிப்பிராயம்லாம் இருந்ததில்லை. அதை பார்த்ததோடு எனக்கே பரவாயில்லையே, இவ்வளோ நல்லா தான் இப்போ இது பண்ணியிருக்காரு, எல்லாத்துக்கும் வந்து ஒரு லாஜிக்கான பதில் வச்சுருந்தார். அதுக்காக அதனால சொல்ல வந்தேன். இந்த ட்ரோல் பண்ணுறதை பார்த்துட்டு நம்மளும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இதை பார்த்தோன்னே என்னுடைய சிந்தனை கொஞ்சம் மாறிடுச்சு, அவர் மேலே இருந்த சிந்தனை. அப்புறம் அடுத்து இப்போ என்ன என்ன சொன்னேன், ஆமாம், அந்த அந்த வல்லாரக்கீரை விற்றவர் அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னு இப்போ டைம் ஆச்சு, நீங்கள் யோசித்து வைங்க. இல்லை அந்த கமெண்டில் வந்து கீழே சொல்லுங்கள், உங்கள் பதில் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நாளைக்கு நான் அதை படிக்கிறேன், என்னோடய பதிலையும் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.